Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. கிணத்துக்கடவுலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் முத்துமலை முருகன் கோயில் போகிற வழியில் ரோடு பேஸ்லேயே வந்துட்டு இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி மொத்தமாக தொண்ணூற்றி அஞ்சு சென்ட்டுங்க. அதில் வந்துட்டு ஒரு எண்பத்தி ஏழு சென்ட் டாக்குமெண்ட்டில் இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா லேண்டாக வந்துட்டு ஒரு எட்டு சென்ட் வந்துட்டு இந்த பூமி கூடவே அமைஞ்சிருக்குதுங்க. அப்படி நம்ம பார்க்குறப்ப மொத்தமாக வந்துட்டு ஒரு தொண்ணூற்றி அஞ்சு சென்டாக வந்துட்டு இந்த லேண்டு வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துப்படி வடக்கு சரிவாக சூப்பராகவே வந்துட்டு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஜலமூலையிலேருந்து உள்ளே போகிற மாதிரி தடம் வந்துட்டு அமைச்சிருக்கிறாங்க. இந்த பூமி சுற்றியுமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா டைமண்ட் ஃபென்சிங் வந்துட்டு அமைச்சு வச்சுக்கிறாங்க. இவ்வளோ வசதிகளோட ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு மொத்தமாக அந்த எண்பத்தி ஏழு சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் பூமிங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.